Tirupati கோயிலுக்கு அருகே வெறும் 3.5 கிலோமீட்டர் தொலைவில் மலையுச்சியில் ஆகாயத்தில் இருந்து பொங்கி விழும் ஒரு புனித நீர்வீழ்ச்சி. உள்ளூர் மக்கள் இதை ஆகாய கங்கை என்று அன்போடு அழைக்கிறார்கள். ஏனெனில் இந்த நீர்வீழ்ச்சி வானத்திலிருந்து பாய்ந்து வருவதைப் போல அழகு தருகிறது. இந்த நீரோடை எந்நேரமும் குளிர்ச்சியாகவும் தூய்மையாகவும் இருக்கிறது. இதில் நீராடினால் மனதில் உள்ள பாவங்கள் அகலும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். ஆனால் இந்த நீரின் உற்பத்தி இன்னும் ஒரு மர்மமாகவே உள்ளது. இந்த நீர் எங்கிருந்து வருவது என்று இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. சிலர் இதை புனித கங்கை ஆற்றின் ஆன்மீக வடிவமாக கருதுகின்றனர். ஐதீகத்தின்படி இந்த இடத்தில் ஒரு முனிவர் ஆழ்ந்த தவம் புரிந்து தன் பாவங்களை அழிக்க இந்த தெய்வீக நீரை பெற்றாராம். அதனால் இந்த இடம் Papavinasam, பாவங்களை அழிக்கும் திருத்தலமாக பெயர் பெற்றது. இந்த ஆன்மீக நீர்வீழ்ச்சியின் தரிசனம் பெற Tirupati க்கு வாருங்கள். இதன் புனிதத்தை உணருங்கள். நன்றி.